ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஹிமாலயாவில் ஹிமாலயா பிராண்டில் வந்து இது வந்து குகும்பர் அண்ட் கோகனட் சோப்பு பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். குகும்பர் பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். அது நல்லா ஒரு கூலிங்காக ரெஃப்ரெஷிங்காக சூப்பராக இருக்குங்க. வெள்ளரிக்காய் வந்து நம்ம ஃபேஸில் வந்து நிறைய பேர் அப்ளை பண்ணுவாங்க. ஃபேஸ் ஃபேஸ் பேக்காக அப்ளை பண்ணுறப்ப ஃபேஸ் நல்லா பிரைட்டாகவும் நல்லா ஒயிட்டாகவும் ஆகுங்க. அதே மாதிரி தான் இந்த சோப்பு யூஸ் பண்ணுறப்ப நம்ம ஃபேஸ் ரொம்ப கூலிங்காக மட்டும் இல்லை, நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாகவும் நல்ல ஒரு பிரைட்டாகவும் ஆகுங்க. அது மட்டும் இல்லை, கோகனட் பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். வறண்டு போன சருமத்துக்கு கூட கோகனட் ஆயில் நம்ம யூஸ் பண்ணுற யூஸ் பண்ணிவிட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணால் நல்ல ஒரு பிரைட்டாக இருக்கும். அதே மாதிரி தாங்க கோகனட் இதுவும். அதனால் இந்த சோப்பு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நல்லா கூலிங்காக மட்டும் இல்லை, நல்ல ஒரு ரெஃப்ரெஷிங்காகவும் இருக்கும். இந்த சோப்போட விலை எவ்வளோ பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் வந்து நம்மளுக்கு வந்து சிக்ஸ்டி ஃபோர் ருபீஸ் கிடைக்கிது. அது மட்டும் இல்லைங்க, இதில் வந்து செவன்ட்டி சிக்ஸ் வந்து நம்மளுக்கு டிஎஃப்எம் லெவல் இருக்குது. அதனால் வந்து இது ஒரு கிரேட் ஒன் சோப்பு தான். இது எல்லாருமே யூஸ் பண்ணலாம். லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, எல்லா டைப் ஆஃப் ஸ்கின் உள்ளவங்களும் இது யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு ப்ராப்ளமுமே வராதுங்க. அது மட்டும் இல்லை, இந்த சோப்பு வந்து நம்ம சம்மர் டைமுக்கு சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு சோப்பாக இருக்கும். எல்லாருமே யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாகவே தெரியுங்க. நம்ம வந்து இதில் வந்து மெயினான இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, அக்வா, கிளிசரின், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ராக்ரன்ஸ், அதோட பார்த்தீங்கன்னா கோகனட், அது மட்டும் இல்லை குகும்பர் எல்லாமே கலந்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.